என் அன்பு பிள்ளையே, அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உனது அன்பு குணத்தை, அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையையும் நீ இழந்து விட்டாய். அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். அவையெல்லாம் பஞ்சமெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல குத்திக் கொண்டிருந்தவை. காலங்கள் மாறிவிட்டன குழந்தையே. இனி வருவதெல்லாம் வசந்த காலங்கள். உனது கையை பிடித்து தூக்கி நிறுத்துகின்றேன். கலங்காதே. இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பொய்யான உறவுகளை உன்னிடம் இருந்து விலக்கி வைத்தேன். நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதை செய்தேன். ஆனந்தம் என்னவென்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காக செய்தேன். ஆனந்தம் மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகின்றது. மனமகிழ்ச்சி எப்போது வருகின்றது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுத்தானே வருகின்றது. அதனால் உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்துக் கொள்ளவே இங்கு முயன்று கொண்டிருக்கின்றேன். கவலைகளை மறந்து என் மடியில் ஓய்வெடு குழந்தையே. நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறு எங்கு இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடைவெளி தூரம் என்பது மாயை தங்கமே. அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்தெறி. அப்போது நாம் இருவரும் ஒன்று சேரலாம். கலங்காதே தங்கமே. உனக்கு ஆனந்தத்தை அள்ளித்தர உன் saiappa நான் இருக்கின்றேன். ஒருபோதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். கலங்காமல் தைரியமாக இரு. உன்னைப் போலவே எல்லோரும் உண்மையாக இருப்பார்கள் என்று நினைக்காதே. அப்படி நினைத்தால் நீ ஏமாற்றப்படுவாய். பொறாமையில் யாரையும் வீழ்த்த நினைத்தால் நீதான் நிம்மதி இழந்து தவிப்பாய். உன்னை அவதூறாக பேசினார்கள் என எண்ணி கவலை கொள்ளாதே. அநியாயத்திற்கு 1000 வழக்கறிஞர்கள் உண்டு. ஆனால் நியாயத்திற்கு நீ வணங்கும் கடவுள் மட்டும் போதும். பேசாமல் இருக்கவும் பழகிக் கொண்டார், பார்க்காமல் இருக்கவும் பழகிக் கொண்டார். ஆனால் நினைவுகளை மட்டும் சுமந்து கொண்டு அவதிக்குள்ளாகின்றார். கலங்காதே தங்கமே, அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். ஒருவரின் எண்ணங்களும் செயல்களும் உணர்ச்சிகளும் தன்னையும் பிறரையும் பாதிக்காத அளவிற்கு இருக்குமேயானால் அதுதான் சிறந்த மனநலம். இது எதுவும் இல்லை என்றால் அது சுயநலம். படைத்தவன் நினைத்து விட்டால் தடுப்பவன் எவனும் இல்லை. கிடைப்பது தான் கிடைக்கும். கிடைப்பது கிடைத்தே தீரும். யாருக்கு எதை தர வேண்டும், எப்படி தர வேண்டும் என்பது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும் குழந்தையே. உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தால்தான் உன் பயணங்கள் தடம் மாறாமல் இருக்கும். நீ சேரும் இடமும் சிறப்பாக இருக்கும்.
சிதைக்க முயலும் சோதனைகளுக்கு இடையே நம்மை நாமே செதுக்கி உயரும் சாதனைத்தான் வாழ்க்கை. கனமழை பெய்தாலும் கரையாத கருங்கல் போலவே எவ்வளவு அன்பாக இருந்தாலும் இலகாத சில இதயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அன்பானவர்களிடம் இறங்கிப்போ, அதில் தவறில்லை. அன்பை புரிந்து கொள்ளாதவர்களிடம் ஒதுங்கிப்போ, அதுதான் உனக்கு நல்லது. போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. நீ நீயாக இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். மகிழ்ச்சியை விட மறதித்தான் தேவைப்படுகின்றது நீ நிம்மதியாக வாழ்வதற்கு. அறிவை விட தைரியத்தால் தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. செய்யும் தவறுகள் வெளியே தெரியாதவரை இங்கு எல்லோரும் உலகமகா உத்தமர்கள்தான். அலைக்கழிக்கும் மனக்கடலை அமைதி செய்து உன் மனதினை செம்மைப்படுத்தவே நான் இருக்கின்றேன் குழந்தையே. என்னை எப்போதும் நினைவுபடுத்திக்கொள். கர்மத்தை நான் உனக்கு பதிலாக சுமந்து கொண்டிருக்கின்றேன். நான் சாட்சியாய் மட்டுமே இருப்பேன். நானாக எதையும் செய்ய மாட்டேன். யாரிடமும் எதையும் செய்விக்கவும் மாட்டேன். இருந்தாலும் அனைவரும் என்னையே பொறுப்பாளி ஆக்குகின்றனர். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமப்பேன் குழந்தையே. நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நல்லதையே நான் நடத்தி தருவேன். எல்லாம் Sai பார்த்துக் கொள்வார். எல்லா சுமையும் Sai சுமப்பார். விடுதலை உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வருத்தத்தை விடு, பொறுமையாயிரு. வழி சொல்வேன் இந்த ஸ்ரீ Sai. உன்னிடம் கசப்பான துன்பங்கள் நெருங்கிட ஒருபோதும் உன் தந்தை நான் அனுமதிக்க மாட்டேன். உலகில் தானாக முன்னேறியவர்கள் யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள். அன்பு குழந்தையே, வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. சந்தேகம் தீரும் வரை சிலவற்றை நீ சகித்துக்கொள். சில நாளிலேயே தவறுகள் நிச்சயம் வெளிப்படும். வலி கொடுக்கும் உறவை விட உனக்கு வலிமை கொடுக்கும் உறவை நேசி. ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. காலம் கடந்து போன பிறகுதான் உணர்கின்றாய் நீயும் சுயநலமாக இருந்திருக்கலாமோ என்று. வேண்டாம் குழந்தையே, நீ என் செல்ல பிள்ளை, உனக்கு சுயநலம் வேண்டாம். எல்லாம் கைமீறி போனது போல தென்பட்டாலும் கடைசி நொடிப்பொழுதில் கண்டிப்பாக ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்குவேன் குழந்தையே. கலங்காதே. எல்லோரும் தாங்கள் சொல்வது சரி என்று நினைக்கின்றார்கள். இந்த உலகம் எப்படி இருக்கின்றது என்பதை உங்கள் கண்களால் பார்க்க முடியும். ஆனால் நிறைய பேரின் கண்கள் உங்களை பார்க்கின்றன.
எனவே ஒவ்வொரு நபரும் உங்களை வெவ்வேறு வகையான கோணத்தில் பார்ப்பார்கள். உங்கள் குணத்தை பற்றி யாராவது எதிர்மறையாக சொன்னால் அவர்கள் மீது கோபப்பட வேண்டாம். யாராவது நேர்மறையாக எதையாவது சொன்னால் அவர்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்காதீர்கள். அவரது பேச்சு உண்மையாக இருக்கலாம் அல்லது பொய்யாக கூட இருக்கலாம். உங்களுக்காக நடுநிலையாக இருங்கள். அது உங்கள் மனதிற்கு நல்லது. உன்னை நம்பி என் மீது நம்பிக்கை வை குழந்தையே. வாழ்க்கையே போராட்டம் என துயரப்படும் என் குழந்தையே, நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி பல நல்ல திருப்பத்தை நான் உனக்கு தருவேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு தங்கமே. எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கு நல்ல மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நிலைமைகள் சரி செய்யப்படுகின்றது. மிக விரைவில் மாற்றம் வரும். நிம்மதியாக இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது குழந்தையே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை உன் saiappa கனப்பொழுதில் நடத்தி காட்டுவேன். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட குழந்தை நீ. என் கண்ணின் மணியே, உன்னுடைய முக்காலமும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டவை. கண்ணே, நலமும் வளமும் குன்றாமல் நிறைவான வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். உன் கஷ்டம், கவலை எல்லாம் தீரும். உன் வீடே ஒளிமயமாய் மாறும். முழு மனதுடன் என்னை நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை குழந்தையே. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம். இனி உன் வாழ்வில் இருள் சூழாது, ஒளிமயமாக இருக்கும். உன் பொறுமைக்கான பரிசை விரைவில் நீ பெறப்போகின்றா. உன் சுயநலத்தை விடு. என்னை முழுமையாக நம்பு. உண்மையான பக்தி இருந்தால் மட்டுமே மனம் தைரியமாக இருக்கும். உண்மையை மட்டும் பேசு. உனக்கு எதிலும் வெற்றியே உண்டாகும். அன்பு குழந்தையே, இனிமேல் ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் பொறுமை எனக்கு பிடித்திருக்கின்றது. நான் உன்னை தோற்க விட மாட்டேன். என் உதவி உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் குழந்தையே. ஏன் இந்த பயம்? சாயியின் பிள்ளை நீ. பயம் வேண்டாம், தைரியமாக இரு. என்னை மீறி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது குழந்தையே. நீ அளவில்லா பக்தியை என் மீது செலுத்தினால் நான் அளவில்லாத சக்தியை உன் மீது செலுத்துவேன். நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சியையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும் குழந்தையே. என்னிடம் நீ ஒன்று கொடுத்தால் அதை 10ஆக திருப்பிக் கொடுப்பேன். 10 மடங்கு அதிகாரம், 10 மடங்கு சக்தி. பெரும்பாலான பக்தர்கள் இந்த அனுபவத்தை அவ்வப்போது அடைந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அது மாதிரியான செயல்களில் இருந்து ஆன்மீக நாட்டம் வளர ஆரம்பிக்கின்றது. இது என்ன சாமானியமான லாபமா?
என்னை நம்பு குழந்தையே, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்தால் அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். வாழ்க்கையை மட்டும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படி வாழ்வதென்று விழும் ஒவ்வொரு நொடியும் வழிகாட்டும். சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தாலே நிம்மதிதான் குழந்தையே. யாரை பற்றி நீ நிறைய சிந்திக்கின்றாயோ அவர்களால் நீ அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பாய். அன்பினும் ஆயுதத்தால் அஞ்சியும் வாழாதே, யாரிடமும் கெஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையை உண்மையாய் நேர்மையாய் வாழ். நம்மை சுற்றி நடக்கும் எந்த ஒரு செயலையும் நீ எளிதாக எண்ணிவிடாதே. காரணம் இல்லாமல் காகமும் கரையாது குழந்தையே. பணிவாயிரு, யாருக்கும் பயந்து வாழாதே. நல்லவனாயிரு, யாரையும் நம்பி வாழாதே. உன்னை விரும்பாத ஒன்றை நெருங்காதே, உன்னை விரும்பிய ஒன்றை விட்டு விடாதே. அன்பு குழந்தையே, நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு இந்த saiappa பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சியையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். கலங்காதே தங்கமே, உன் கஷ்ட காலங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இன்று முதல் நீ அற்புதங்களை காணப்போகின்றாய். உன் வாழ்க்கையை நலமாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகின்றாய். உன்னை உயர்த்திடவே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஏழையையும் பணக்காரனாக நான் மாற்றுவேன் தங்கமே. உன் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உன் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றி அமைத்து விட்டேன். கலங்காதே. எதற்கெடுத்தாலும் சோர்வு, பயம் கொள்ளாதே. கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் பார்த்துக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணாக்காதே. நான் இருக்கின்றேன் தங்கமே. எதற்காகவுமே நீ கலங்கக்கூடாது. நமக்கு தெரிந்ததை எல்லாம் எல்லோரிடமும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்களில் நாம் வேடிக்கை மட்டும் பார்த்தால் போதும். அமைதி கூட ஒரு வகை மருந்தாகின்றது ஆறாத காயங்களுக்கு. யாரை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதை விட நாம் எந்த இடத்தில் இருந்தால் நல்லது என்று புரிந்து கொண்டால் நலம். துன்பம் யாருக்கும் சொந்தமில்லை, இன்பமும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. நடிக்க தெரியாத அன்பில்தான் அதிகம் இருக்கின்றது கோபமும் சண்டையும். அருகதை இல்லாத இடத்தில் அன்பை செலுத்திவிட்டு ஏமாந்து விட்டேன் என்று சொல்லாதே. தப்பித்து விட்டேன் என்று மகிழ்ச்சி கொள் தங்கமே. யாருடனும் உன்னை ஒப்பிட்டு உன் தரத்தை நீயே குறைத்துக் கொள்ளாதே. அவன் பாதை வேறு, உன் பாதை வேறு. இருவர் பிறப்பின் நோக்கமும் வேறு.
நீ யாராக இருந்தாலும் உனக்கென ஒரு தன்மானம் எப்போதும் வைத்துக்கொள். யாருக்காகவும் எதற்காகவும் அதை எப்போதும் இழந்து விடாதே. வார்த்தைகள் என்பது ஏணி போல ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். நீங்கள் உபயோகிப்பதை பொறுத்தது. நாம் கெட்டவர்களாக விதைக்கப்பட்டால் விட்டு விடுங்கள். காலம் தக்க பதில் சொல்லும். நேரத்திற்கு தகுந்தவாறு மாறுவதில் சில நேரங்களில் கடிகாரமும் தோற்றுவிடுகின்றன சில சுயநலமிக்க மனிதர்களிடம். ஆசைக்கும் அன்பிற்கும் ஒருபோதும் அடிமையாகாதே. ஏனெனில் இரண்டுமே உன்னை அடிமையாக்கிவிடும். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கர்மத்தை உங்களுக்கு பதில் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நாம் நம்பும் இறைவன் என்னை காப்பார் என்ற நம்பிக்கையுடன் அனைத்தையும் கடந்து செல். உன் நம்பிக்கை உன்னை கண்டிப்பாக காக்கும் குழந்தையே. உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்துள்ளேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். நீ கொஞ்சம் என் நாமத்தையும் சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். உன் பிரச்சனையை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே. அழாதே தங்கமே, அழுதால் என் நெஞ்சம் தாங்காது. உனக்காகவே வந்தேன், உன்னுடனே இருப்பேன். எந்த சூழலிலும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். கலங்காதே. இனி உன் வாழ்க்கையில் வசந்த காலம்தான். நீ விரும்பியது நடக்கும். உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உனக்கு தேவையானது தக்க சமயத்தில் என்னால் உன்னிடம் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். என் கையை கெட்டியாக பற்றிக்கொள். உன்னை மகிழ்ச்சி எனும் உலகிற்கு நான் அழைத்துச் செல்கின்றேன். வா தங்கமே, இனி வரும் நாட்கள் நிச்சயம் அழகானவை என்ற நம்பிக்கையோடு முன்னேறு. ஒரு மகிழ்வான எதிர்பார்ப்போடு கடக்கும் போது எந்த பாதையும் முள்ளாக தைப்பதில்லை. தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே, அது அவர்களுக்கு திகட்டிவிடும். அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு குழந்தையே. எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கு மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகப் போகின்றது. உன் இல்லத்தில் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.